Hi friends, welcome to my Bakkiya channel. Coming to all friends, வாங்க எல்லாரும். இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எங்கள் பூஜை அறையை பார்க்கலாம். பார்த்துக்குங்க, இதுதான் நான் விட்ட கோலம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குங்களா? பாருங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஹாய், எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் பூஜை ரூம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்களும் திருவண்ணாமலைக்கு வரீங்களா இல்லையானு சொல்லுங்கள். ஓகே, பாய். My சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. Okay, bye friends.